வணக்கம்ங்க, நான் வீரையன் ரியல் எஸ்டேட் செல்வகுமார் பேசுகிறேங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உடுமலை டூ சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா புக்களம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா உடுமலையிலிருந்து பார்த்திங்கன்னா 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபீஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா உடுமலை டு சூலூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. 4 வழிச்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 3 ஏக்கர் அழகான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சைடு பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க, ஒரு சைடு பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குதுங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. போர்வெல்லில் பார்த்திங்கன்னா 100 அடியிலையும் இந்த ஏரியாவில் தண்ணி வந்துடுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது மட்டும்தான் எம்டி லேண்டுங்க. இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த லேண்ட் வாங்கலாங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு அரை ஏக்கர் 1 ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆயிருங்க. வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. திருமூர்த்தி அணை பாசனத்தில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் விதை நட்டுருக்குறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குதுங்க. நெட்டு 4 நாள் ஆச்சுங்க. இன்னும் ஒரு நாளில் முளைச்சிருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம அரை ஏக்கர் எடுத்தாலும் 100 அடி ரோடு ஃபீஸ் கிடைக்குங்க. நல்ல மண் வளமும் நீர் வளமும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி பற்றாக்குறை வராதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாகலாம் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியாங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கிழமேற்கு நீளம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 3 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.